இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா அணி நானூற்று நாற்பத்தைந்து ரன்கள் குவித்து வலுவான நிலையில் இருந்தபோது இந்திய அணி பேட்டிகள் தடுமாறி வந்தது. குறிப்பாக இந்திய அணி நட்சத்திர வீரர்கள் ஜெய்ஸ்வால் நான்கு ரன்களிலும், கில் ஒரு ரன்னிலும், விராட் கோலி மூன்று ரன்களிலும், ரிஷப் பண்ட் ஒன்பது ரன்களிலும், ரோஹித் சர்மா பத்து ரன்களிலும் ஆட்டம் இழந்தனர். கே எல் ராகுல் மட்டும் தனியாக நின்று எண்பத்தி நான்கு ரன்கள் விளாசி அணியை காப்பாற்றினார். இறுதியில் ஜடேஜா தன்னுடைய அனுபவ ஆட்டத்தை வெளிப்படுத்தி நூற்று இருபத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தேழு ரன்கள் சேர்த்தார். இதன் மூலம் இந்திய அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்திரண்டு ரன்கள் உடன் நான்காவது நாள் ஆட்டத்தை நிறைவு செய்து இருக்கிறது. இதனால் இந்திய அணி பாலோ ஆனை தவிர்த்து இருக்கிறது. இந்த சூழலில் ஆசியாவுக்கு வெளியே சிம்மத்தில் மோசமாக விளையாடி வருவதால் அவரை அணியை விட்டு நீக்க வேண்டும் என முன்னாள் cricket வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், கில் பற்றி நாம் அதிகம் பேச வேண்டும். கடந்த பதினாறு இன்னிங்ஸ்களாக ஆசியாவுக்கு வெளியே ஒரு முறை கூட அவர் நாற்பது ரன்கள் அடித்துள்ளார். பலமுறை அவர் சிங்கிள் டிஜிட் ரன்களிலும் இருபது முதல் முப்பது வரை ரன்கள் என அதிக முறை ஆட்டம் இழந்து இருக்கிறார். நம்பர் மூன்றாவது இடத்தில் களமிறங்கி இவ்வாறு பேட்டிங் செய்தால் அது நிச்சயம் மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். இதுகுறித்து இந்திய அணி நிர்வாகம் விவாதிக்க வேண்டும். கடந்த டெஸ்ட் போட்டியில் அவர் பேட்டிங் செய்யும் போது ஃபார்மில் இருக்கிறார் என்பது போல்தான் தோன்றுகிறது. கில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய அணி பேட்டிங்கும் இவ்வாறுதான் இருக்கிறது. ஜெய்ஸ்வால் முதல் பந்தையே அடித்து ஆடி டிரைவ் செய்கிறார். இது நேராக பில்டர் இடம் கேட்ச் ஆகிறது. இதேபோல் கில்லும் அதிகமாக டிரைவ் செய்து ஆட்டம் இழக்கிறார். கில் டிரைவ் செய்யும் போது பார்க்க நன்றாக இருந்தாலும் அந்த ஷாட்டை பயன்படுத்தினால் நிச்சயம் ஸ்லீப்பில் நீங்கள் கேட்ச் ஆகஸ்ட் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அடித்து ஆடவே பழக்கப்பட்டுவிட்டீர்கள். அதனால்தான் உங்களால் அதனை நிறுத்த முடியவில்லை என்று ஆகாஷ் சோப்ரா கூறியுள்ளார். கில் கடைசியாக இரண்டாயிரத்து இருபது முதல் இருபத்தொன்று வரை ஆம் ஆண்டு இதே காபா டெஸ்ட் போட்டியில் தொன்னூற்றொன்று ரன்கள் குவித்தார். இதனால் இவர் இந்திய அணியின் எதிர்கால நட்சத்திரமாக விளங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் தொடர்ந்து தடுமாறி வருகிறார். மறக்காம நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான்.